சிகிச்சையளிக்க மிகவும் கடினமான நோய் தொற்றுக்கு காரணமான பூஞ்சையின் பெயருடன் இந்தியாவின் அடையாளத்தை சேர்க்க எதிர்ப்புகள் வலுத்து வருகின்றன. பெயரை மாற்ற வேண்டும் எனவும் மருத்துவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இதன் பின்னணி என்ன பார்க்கலாம் விரிவாக.
இந்தியாவிலும் இந்திய துணைக்கண்டத்தில் உள்ள மற்ற அண்டை நாடுகளிலும் டெர்மடோபைடோசிஸ் என்ற நோய் தொற்று அண்மை காலமாக வேகமாக பரவி வருகிறது. இதற்கு காரணமான பூஞ்சை ஒரு நபரிடமிருந்து மற்றொரு நபருக்கு பரவும் என்பதாலும், இந்த நுண்ணுயிரானது மருந்து எதிர்ப்பு தன்மை கொண்டது என்பதாலும் சிகிச்சை அளிக்க முடியாமல் மருத்துவ உலகம் திணறி வருகிறது. புதிதாக தோன்றிய இந்த பூஞ்சை TmentagrophytesgenotypeVIII இப்போது டி இண்டோட்டினியே என்று அழைக்கப்படுகிறது. தெற்காசியாவில் ஆரம்பத்தில் கண்டறியப்பட்ட டி இண்டோட்டினியே இப்போது ஆஸ்திரேலியா, ஈரான் மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் உட்பட நாற்பதுக்கும் அதிகமான நாடுகளில் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ட்ரைகோபைட்டன் இண்டோட்டினே என்ற பூஞ்சை இனத்தின் பெயர் தோல் மருத்துவர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்களிடையே கடும் எதிர்ப்பை சந்தித்துள்ளது. இந்தியா, ஜெர்மனி, நேபாளம், இங்கிலாந்து மற்றும் வங்கதேசம் உள்ளிட்ட பல நாடுகளைச் சேர்ந்த தோல் மருத்துவர்கள் மற்றும் விஞ்ஞானிகள் பூஞ்சையை இந்தியாவுடன் இணைக்கும் இந்த வார்த்தையின் நம்பகத்தன்மை பற்றி கேள்வி எழுப்பி வருகின்றனர். இண்டோட்டினே என்ற சொல் இந்தியாவை குறிக்கும் வகையில் இருப்பதால் அது இந்தியாவை களங்கப்படுத்தும் என்று விஞ்ஞானிகள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
இந்த ஆர்கனிசம் வந்து ஒரு படர்தாமரை, அதாவது ரிங்வர்ம்ன்ற ஒரு இன்ஃபெக்ஷன், ஸ்கின் இன்ஃபெக்ஷனை காஸ் பண்ணும். ஸோ இந்த ஆர்கனிசம் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம நார்மலாக கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டுக்கு இது வேலை செய்யாது அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால இப்போ என்ன ஆகும்னா ஒரு ஸ்டிக்மா மாதிரி ஆயிரும்.
சம்பந்தப்பட்ட நாட்டினையும் அதன் மக்கள் தொகையையும் மொத்தமாக இழிவுபடுத்தும் என கருதப்படுவதால் இது அறிவியலை அரசியலாக்குவது போல் இருப்பதாகவும் சுட்டிக்காட்டுகின்றனர். ஸ்பானிஷ் காய்ச்சல், வெஸ்ட்நைல் வைரஸ் என்று கடந்த காலங்களில் வைக்கப்பட்ட பல பெயர்கள் வரலாற்று ரீதியாகவும் சிக்கல்கள் ஏற்படுத்தியதை வல்லுநர்கள் மேற்கோள் காட்டுகின்றனர்.
ஸோ இண்டோடீனியே அப்படின்னு வச்சோம்னா it indicates that இது வந்து இந்தியாவில் மட்டும்தான் இருக்கு, இந்தியாவில தான் நிறைய இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு இண்டிகேஷன் வரும். So it is not so. இது வந்து ஃபர்ஸ்ட் இந்தியாவில் கண்டுபிடிச்சாங்க, பட் இது வந்து எல்லா இடத்துலையுமே இருக்கு, நிறைய கண்ட்ரீஸ்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஸ்பெசிஃபிக்காக இந்தியான்னு வைக்கிறது it is not right.
உலக சுகாதார நிறுவனம் மற்றும் பிற அறிவியல் அமைப்புகள் நீண்ட காலமாகவே நோய்கள் அல்லது நோய் கிருமிகளுக்கு பெயர் சூட்டும் போது நாடுகள் அல்லது பகுதிகளின் பெயர்களை சேர்த்து அழைப்பதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. எனவே நோய் கிருமிகளுக்கு பெயரிடும் நடைமுறைகளை மேற்பார்வையிட ஒரு சர்வதேச குழுவை அமைக்க வேண்டும் என தோல் மருத்துவர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.